அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஓரு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் என்ற அளவிற்கு உங்களுடைய வாழ்வில் பல முன்னேற்றங்களும் எதிர்பாராத பல மாற்றங்களும் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாரு. சிம்ம ராசியில் சுக்கிரனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ர இயக்கத்திலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஒரு மாதம் முழுவதுமே உங்களுடைய குடும்பத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரன், செவ்வாய், கேது ஆகிய கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு சுபபலம் பெற்று திகழ்கிறாங்க. அஷ்டம ராசியில் வக்ரகதியில் சனி பகவானும் ஜென்ம ராசியில் சூரியனும் அமர்ந்திருப்பதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத வீண் விரய செலவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. பண வசதிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதன் மூலமாக குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் அதிகமாக தாங்க இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல கேதுவினுடைய நிலையினால மனதில் தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் ஈடுபாடும் அதிகரிக்குங்க. பலருக்கு பாடல் பெற்ற திருத்தலங்கள்ல தரிசனம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினா தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்ரகதியில் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பதால நீங்கள் உங்களது அன்றாட கடமைகள்ல மிகவும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஏன்னா நீங்கள் செய்யும் சிறு தவறும் கூட பெரிதாக கருதப்படுங்க. அதனால் உங்களுடைய வேலையை நீங்க உங்களுடைய கண் பார்வையிலேயே செய்து முடிப்பது நல்லது. உங்களுடைய பொறுப்புகளை வேறு யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாங்க. அதே போல மேலதிகாரிகளுடைய அளவிற்கு மீறிய கண்டிப்பு மனதில் வெறுமையை, எதிர்காலத்தை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்துங்க. நியாயமாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள் குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. உணர்ச்சி வசப்படுவதையும் முன்கோபத்தையும் இந்த மாதத்தில் தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. தற்போதைக்கு எத்தகைய தருணத்திலும் வளைந்து கொடுத்து பொறுமையாக இருப்பது எதிர்கால நலனுக்கு மிகவும் உகந்ததுங்க. வெளிநாடுகளில் வேலை கிடைப்பதற்காக இடைத்தரகர்கள் நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களுடன் உங்களுடைய சொந்த பிரச்சனைகளை வெளியிடாமல் இருப்பது நல்லது. அலுவலகத்தில் நீங்கள் உண்டு, உங்களுடைய பணி உண்டு என்று இருப்பது உங்களுடைய எதிர்காலத்தை நன்மை தரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டம ராசியில் சனி பகவானும் நிலை கொண்டிருப்பதால லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்க மிகவும் பாடுபட வேண்டியிருக்குங்க. சுக்கிரன் சுபபலம் பெற்றிருப்பதால் சந்தை நிலவரம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்பதால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இருந்தாலும் கூட கூடுமான வரையில் கடனுக்கு சரக்குகளை அனுப்புவதை இந்த மாதத்துல குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுங்க. அதே போல முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அனுபவஸ்தர்களிடம் ஆலோசனை கேட்டு அதற்கு பிறகு அந்த முயற்சிகள்ல ஈடுபடுவது மிக மிக நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களும் இன்றி இந்த மாதத்துல நீடிக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய மனதை பாடங்கள்ல செலுத்த இயலாமல் நண்பர்களின் தலையீடு தடை செய்யுங்க.
குடும்ப சூழ்நிலை, பண பிரச்சனை, ஒரு சிலருக்கு தரக்குறைவான நண்பர்களுடைய சேர்க்கை ஆகியவை கல்வி முன்னேற்றத்தை பாதிக்குங்க. கூடுமான வரைக்கும் இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், குரு, செவ்வாய் ஆகிய மூவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. நீங்கள் எதிர்பாராது பெய்யும் அதிக மழையினால் பயிர்கள் சிறிது சேதமடையுங்க. முன்னதாகவே பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுப்பது விவேகமான ஒரு செயலா அமையுது. அதே போல கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. கேதுவும் அனுகூலமாக இருப்பதால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையுங்க. நீங்கள் வேலை பார்க்கும் பெண்மணிகள் பணிச்சுமை அதிகமாக இருப்பினும் அதற்கேற்ற கூலியை பெற்று தருவாருங்க சனி பகவான். அதாவது புதிய உயர்வு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. வரனுக்காக காத்திருக்கும் பெண்மணிகளுக்கு வரன் அமைவதில் உதவி உதவிகரமாக சுபபலம் பெற்றிருக்கிறாருங்க குருவும் சுக்கிரன். அதனால் நல்ல வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் பலம் பெற்று சஞ்சரிப்பதால் உடல்நல கவனமாக இருப்பது அவசியங்க. வீண் செலவுகளையும் இரவில் தனியே வெளியில் செல்வதையும் தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. அதே போல சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வசதியுள்ள அன்பர்கள் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு சென்று சனி பகவானை தரிசிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.